அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கிற சில நேரங்களை நமக்கு அறிவித்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன நேரங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை நம்ம அடைஞ்சால் நம்ம இம்மை மறுமை தேவைகளையும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்டம் துன்பங்கள் கடனுக்குள்ள தேவைகளும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு நம்ம பெறக்கூடியவங்களாக இருப்போம். அதில் பார்த்திங்கன்னா முதலாவது ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்தவர்கள் துவா, அதாவது நோன்பு நேரம், நோன்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னுக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோட நேரடியாக பேசக்கூடிய நபியாக இருந்தாங்க. அப்போ கேட்டாங்க, யா அல்லாஹ், உனக்கும் எனக்கும் எத்தனை திரைக்கு அப்பால் நீ என் கூட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அல்லாஹ் சொன்னான், 70 திரைகளுக்கு அப்பால் நான் பேசிக்கொண்டு இருக்கேன்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொன்னான். உங்களுக்கு பின்னுக்கு ஒரு உம்மத் வருவாங்க, முகமது நபியோட உம்மத். அவர்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து அவர்கள் என்னிடம் கேட்கும் துவாவை எந்த திரையுமின்றி நான் என்ன செய்கிறேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, அவர்கள் சாப்பிடும் சாப்பாடும் அவர்கள் குடிக்கும் பானமும் ஹலாலாக இருக்கணும், ஹராமான சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடாது. இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோம், ஹலால் எது ஹராம் எதுன்னு தெரியாமலே நம்ம செய்கிறோம். சில குடும்பங்களில் கஷ்டத்துக்காண்டி வட்டிக்கு என்ன செய்கிறோம், நம்ம பணம் வாங்கி என்ன செய்கிறோம், அது மூலமாக நோன்பு திறக்கிறத நம்ம வச்சுருக்கோம். அப்படி செய்யக்கூடாது. நம்மளால் முடிந்த ஹலாலான முறையில் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். அதே மாதிரி அல்லாட்ட நிய்யத்து வச்சுட்டு நம்ம சாப்பிடக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாவே இப்போ நம்ம பள்ளிவாசலில் நோம்பு கஞ்சி வாங்குகிறோம், நிறைய பேர் அதுக்கு என்ன செய்கிறாங்க, சதக்காவாக கொடுக்குறாங்க. அது அவங்க என்ன முறையில் சம்பாரித்து கொடுக்குறாங்க நல்லா ஒருவனே அறிவான். அப்போ அந்த நோம்பு கஞ்சியை தான் நம்ம வாங்கி குடிக்கக்கூடியவங்களாக இருப்போம். யா அல்லாஹ், இதை நீ பொருந்தி கொள்வாயா, இது ஹலாலா ஹராமான்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் நிய்யத்து வச்சு குடிக்கிறோம், கொடுத்தவங்க யார், அதை செய்கிறவங்க யார் எங்களுக்கு தெரியாது, நீ பொருந்தி கொள்வாய். இல்லை முடிந்தளவு நம்ம வீட்டிலே பெண்கள் நோன்பு கஞ்சியை காய்ச்சி குடித்து கொள்ளலாம். இது முதலாவது முறை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற நேரத்தில் கேட்குற துவா வந்து அல்லாஹ் சுபஹானத்தால் ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மழைக்கான துவாவை ஓதிவிட்டு அல்லாஹும்ம செய்யுவன் நாஃபியா, யா அல்லாஹ் பயனுள்ள மழையை பொழிய செய்வாயான்னு சொல்லிட்டு நம்ம தேவைகளை கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கிறவங்க மிகவும் அதிர்ஷ்டசாலின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் 5 நேரம் வாங்கு சத்தத்தை அவங்க கேட்கக்கூடியவர் இருக்காங்க. அந்த வாங்கு சத்தம் முடிந்த உடனே நம்ம அந்த வாங்கு சொல்கிறப்ப அந்த முகத்தின் சொல்கிற மாதிரி திருப்பி நம்ம சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், அதற்கு பிறகு சலவாத் ஓதிவிட்டு நம்ம இம்மை மறுமைகளை கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, வாங்கு சொல்லும்போது சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நீங்கள் உங்கள் இம்மை மறுமை தேவைகளை அல்லாஹ்விடத்தில் பெற்று கேட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து நான்காவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்ஜம் தண்ணி, நம்ம யாராச்சும் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு ஜம்ஜம் தண்ணி கொடுப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா நம்மளும் போகக்கூடியவங்களா இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம குடிக்கும்போது நிய்யத்து வச்சு குடிக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கிற போது பயனுள்ள கல்வியை கேளுங்க, அதே மாதிரி உங்கள் வாழ்வு இம்மை மறுமைக்குள்ள தேவைகளை கேளுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி 5 நேரம் தொழுகக்கூடிய துவா, நம்ம தொழுகிறோம் பார்த்திங்கன்னா, தொழுகைக்கு அப்புறம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அல்லாஹ் சுபஹானத்தாலா யார் ஒரு மனிதன் கையேந்தி துவா செய்கிறாரோ அந்த கையை வெறுங்கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான். உடனே கொடுத்து விடுவான், இல்லைன்னா தாமதப்படுத்தி கொடுப்பான், இல்லை மறுமையில் கொடுப்பான், ஆனால் கண்டிப்பாக கொடுத்து விடுவான் என்று அல்லாஹ்வோட தூதர் வந்து சொன்னாங்க. ஆறாவது கேட்டால் மிகச்சிறந்த ஒரு நேரம் தஹஜத்துடைய நேரம். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு முஸ்லீமோட கண்ணியமும் இதுவும் பார்த்திங்கன்னா தஹஜத் தொழுகையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லோர்கள், முன்னோர்கள், நபிமார்களோட தொழுகைன்னு பார்த்திங்கன்னா அது தஹஜத்தோட தொழுகை தான் இருக்கும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, தஹஜத் தொழுகை வந்து நான் வந்து ஒரு சிறந்த தொழுகை. அதை என்ன உம்மத்துக்கு வந்து நான் கடமையாக்கியிருந்தா அதை அவங்க தொழுக முடியாமல் போயிட்டு அது பாவமாயிரும், அதனால தான் நான் கடமையாக்கலை. அவ்வளோ ஒரு சிறந்த தொழுகையாக இருக்குது தஹஜத் தொழுகை. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி கேட்டிங்கன்னா பிள்ளைகள் வந்து தந்தைகளுக்காக கேட்கப்படும் துவா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். சுபஹானல்லாஹ், தன்னோட தாய் தந்தைகளுக்காக கேட்கப்படும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஒரு முஸ்லீம் வந்து இன்னொரு முஸ்லீம் சகோதரருக்கு கேட்கப்படும் துவா. இப்போ நம்ம துவா செய்கிறோம், அந்த துவாவில் நம்மளோட உடன் பிறப்புகள், நம்ம சொந்த பந்தங்களுக்காக கேட்கக்கூடிய துவாவை மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லிட்டு இவரும் இன்னொரு, அதாவது உன்னோட சகோதரர் கேட்ட மாதிரி அல்லாஹ் இவருக்கு கொடுப்பாங்கன்னா அந்த மலக்குமார் துவா செய்கிறாங்களாம். அதே மாதிரினா சுஜூதில் கேட்கப்படும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் கேட்கப்படும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. அதே மாதிரி பயணம் செய்கிறப்ப துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதாவது ஒரு பயனாளியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முசாபிராக தான் கருதப்படுறாரு. தன்னோட வீடு, பொருள், குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பயணம் செய்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம், பிளேட்டில் ட்ராவல், எதில் ட்ராவல் பண்ணாலும் மொதல் அல்ஹம் சூரா, குல்லவது பிறப்பினா ஆயத்து குர்சி, ரெண்டாவது பார்த்திங்கன்னா அல்லாஹ் மீது புகழ்ந்து ரசூலாவை சலவா சொல்லிட்டு நம்ம இம்மை மறுமை தேவைகளை கேட்டு பெறக்கூடியவங்களா இன்ஷால்லா இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹஜ் உம்ரா செல்கிறவங்க மிகவும் பாக்கியசாலி. உம்ரா செல்லக்கூடியவர்களும் ஹஜ்ஜு செல்லக்கூடியவர்களும் அல்லாஹ் சுபஹானத்தில் தன்னோட விருந்தாளி என்று புகழ்கிறான். சுபஹானல்லாஹ், எப்போ அவங்க இஹ்ராம் கட்டி போயிட்டாங்களோ அப்போ இருந்து அவங்க திரும்பி வர்ற எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா கல் எறிகிற இடம், அடுத்து காஃபாவில் கேட்கப்படும் துவா, காஃபாக்கு நடுவில் கேட்கப்படும் துவா, அதில் பார்த்திங்கன்னா உம்ரா, அதாவது சஃபா மர்வாவில் கேட்கப்படும் துவா, முஸ்தலிஃபாவில் கேட்கப்படும் துவா, இப்படி எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. மெயினாக பார்த்திங்கன்னா அரஃபா நாளில் கேட்கப்படும் துவா, அவங்க திரும்பி வர்ற வரைக்கும் சுபஹானல்லாஹ் அவங்களோட பாவங்களை எல்லாம் மன்னித்து என்ன செய்யறான், அவங்க கேட்குற துவாக்களை வந்து தர்றேன். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானத்தை நம்ம அனைவருக்கும் தந்துருவானா. அடுத்து பார்த்திங்கன்னா ருக்குல நம்ம கேட்கப்படுற துவா.
அப்புறம் திங்கக்கிழமை வியாழக்கிழமை நம்மளோட அமுல் வந்து அல்லாட்ட காமிக்கப்படும், அன்னைக்கு கேட்கக்கூடிய துவா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேவல் கூவுது பார்த்திங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, சேவல் கூவும் சத்தத்தை கேட்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்கள் இரண பாக்கியத்திற்காக துவா செய்யுங்கள், ஏனென்றால் அந்த சேவல் மலக்குமார்களை பார்த்து விட்டது என்று கூறினார்கள். அதே மாதிரி இரண்டு பெருநாள்கள், பக்ரீத் அன்றும் பெருநாள் அதாவது ரம்ஜான் அன்றும் நம்ம கேட்கப்படும் துவாக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி லைலத்துல் கதுர் இரவில் கேட்கப்படும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அநீதி இழைக்கப்பட்டோரின் துவாவும் என்ன செய்து ஏற்றுக்கொள்ளப்படுது. நீதிக்காக கேட்கப்படும் துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுது. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். இவ்வளோ நேரம் நமக்கு அல்லாஹ் சுபஹானத்தலா கொடுத்துருக்கான். இந்த நேரங்களை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும்? நம்ம இம்மை மறுமை ஒவ்வொரு நாளும் இதை நம்ம கடந்து தான் வரோம். சுபஹானல்லாஹ். ரமலான் மாதங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் வருது. மழை வந்து பெய்யக்கூடியதாக இருக்கணும். ஒவ்வொரு வாங் சத்தம் கேட்குறோம், ஃபர்லு தொழுகையை தொழுகிறோம், தஹஜ்ஜத் முடிஞ்சால் தொழுகலாம். இது மாதிரி நம்ம நிறைய நேரங்களை பயன்படுத்தி நம்ம இம்மை மறுமை தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம இம்மை மறுமை தேவைகளை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டு அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.